சாயன்பர்கள் எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். இந்த நாள் உங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்ல நாளா அமையட்டும்னு நம்புறேன். ஓம் சாய்ராம். நீண்ட நேரமா நானும் என்னுடைய குடும்பமும் உனக்காக உன்னுடைய வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருக்குது. வந்து நல்ல செய்தியை பெற்றுக்கோ. நல்லது நடக்க தான் போகுது. மகிழ்ச்சி செய்தி வரதான் போகுது. என் அன்பு குழந்தையே, கூடிய சீக்கிரமும் உன் காலமும் நேரமும் மாறப்போகுது. உன் கவலையெல்லாம் கட்டாயமா நான் நீக்குவேன். கொஞ்சம் பொறுமையோட இரு. உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் எப்பயுமே இழந்துடாதீங்க. நீங்க கேட்டது எல்லாம் கிடைக்கும். வாழ்க்கையில ஒரு பக்கம் துன்பம், இன்னொரு பக்கம் வாழ்க்கையில ஒரு பக்கம் சந்தோஷம். இரண்டையும் வரிசையா திரும்பி திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே சம அளவுள்ள பக்கங்களா தான் இருக்கும். அதனால துன்பத்தால இறங்கி வந்துள்ளோமே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. மகிழ்ச்சி, நிம்மதி அப்படின்னு உனக்கு வரிசையா வரதான் போகுது. உன்னுடைய பாரங்களை நான் சுமந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். சிலர் என்னுடைய வாழ்க்கை இந்த உலகத்துல எப்படி வாழணும் அப்படின்னு கத்து தரும். ஆனா ஒரு சிலரினுடைய வாழ்க்கையோ இந்த உலகத்துல நம்ம எப்படி வாழவே கூடாது அப்படின்னு கத்து கொடுக்குது. கோபங்களை குறைச்சும் சந்தோஷங்களை அதிகரிச்சும் காட்டும் முகங்களை தொலைக்காம நிரந்தரமா தக்க வச்சுக்கோங்க. வாழ்றது எல்லாமே வாழ்க்கை இல்லை. அன்போட பேசி, பண்போட பழகி, நேர்மையோட நடந்து, உண்மையோட உழைச்சு வாழ்றது தான் சந்தோஷமான வாழ்க்கையே. நம்மளுடைய உழைப்புல இருக்க அந்த கஷ்டத்தை பார்க்காம நாம வேலை செஞ்சா போதும், நிச்சயமா வெற்றி கிடைக்கும். சந்தோஷமும் தானா நம்ம கிட்ட வந்துரும். வாழ்க்கையில ஆசைப்பட்ட எல்லாமே கிடைக்கிறது இல்லை எல்லாருக்குமே. கிடைச்சதை வச்சு வாழ கத்துக்கோங்க. கவலைப்படாதீங்க. இந்த நிலை நிச்சயமா கூடிய சீக்கிரம் மாறும். மனசுல உள்ள குழப்பங்களை நினைச்சு நினைச்சு கவலைப்படாதீங்க. கவலைப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. எல்லாமே சீக்கிரம் சரியாயிடும். இனி உன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிறைஞ்சு இருக்க போகுது. தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு நினைச்சு புலம்பி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. எதையும் நீங்க பெருசுப்படுத்தாதீங்க. நீங்க போற அந்த பாதை சரியானதுதான். போய்கிட்டே இருங்க. உன்னுடைய சாயப்பா உனக்கு துணையா இருந்து உன் பின் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கிறேன். பயப்படாம போ. நீ மகிழ்ச்சியான வாழ்க்கைய நிச்சயமா பொறுவு வெறுவீங்க. அதுக்கு சாயப்பாவினுடைய சந்தோஷம், வாக்கு எப்பயுமே உன் கூடவே தான் இருக்கும். இவன் நல்லா வாழ்ற வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேணாமா? வாழ்க்கையில எவ்வளவு நம்பிக்கையோட முன்னேற முயற்சி செஞ்சாலும் ஏன் உன்னா உங்களால வெற்றி பெற முடியல அப்படின்றதுக்கு முக்கியமான காரணங்கள் என்னன்னு தெரியுமா? அதை கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு என்றைக்குமே யோசிக்காதீங்க. அந்த நாலு பேர் எப்பயுமே ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் நல்லா இருந்தாலும் சொல்லத்தான் செய்வாங்க, நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் சொல்லதான் செய்வாங்க, எதுனாலும் ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த குறை கண்டுபிடிக்கிறது அவங்களுடைய இயல்பு. நம்ம அதை போய் மாற்றிக்கிட முடியாது. நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உன்னுடைய வாழ்க்கைக்கு எது சிறந்தது அப்படின்னு நம்புறீங்களோ அதையே தைரியமாக செய்யுங்க. உங்களுடைய கடந்த கால அனுபவங்களை நினச்சி நினச்சி வருத்தப்படாதீங்க. எனக்கு அப்படி ஆயிடுச்சு, அது இப்படி நடந்திருந்தது, இதை ஏன் இப்படி நடந்திருக்க கூடாது அப்படின்னு அதை நினச்சி நினச்சி வருத்தப்படாதீங்க. அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் அதில் கற்றுக்கொண்ட அந்த பாடத்தை அதை வச்சு நம்ம உற்சாகத்தோடு நீங்கள் நினச்ச செயல்களை தொடங்குங்க. எந்த ஒரு செயலுக்கும் காலக்கேடு வச்சு செயல்படுறது தான் இலக்கடைய மூல காரணமாயிடுது. காலக்கேடு இல்லாத அந்த முயற்சி தோல்வியில தான் முடியும். எடுக்கிற எல்லா முயற்சிகள்லையும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் செய்கிறத தெளிவோடு செய்கிறதான் சிறந்தது. தவறுகளை ஒப்புக்கொள்கிற அந்த தைரியமும் அதை திருத்திக் கொள்றதுக்கான அந்த பக்குவமும் தான் வெற்றிக்கான வழியே. மனசை அமைதியாக்கி உங்களுடைய கண்களை மூடி உன்னுடைய வாழ்க்கையை நினச்சி பாரு. இங்கே யாருக்கும் யாரும் எதுவுமே நிரந்தரம் இல்லை. கஷ்டமோ இன்பமோ எல்லாம் ஒரு நாள் திரும்பவும் வந்த வழியே போய் தான் விடும். கஷ்டமும் ரொம்ப காலம் இருக்க போகிறதில்ல, சந்தோஷமும் ரொம்ப காலம் இருக்க போகிறதில்ல. ரெண்டுமே மாறி மாறி தான் வாழ்க்கையில் வரும். அதுதான் வாழ்க்கை. எதிர்காலத்தில் உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்ற கனவுகளை உன் மனசில் அழகாக கோட்டை கட்டி வச்சிருக்கிற. அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்கணும் அப்படின்ற உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் அவங்க இன்னும் ஏன் உன்னுடைய சொந்த உறவுகள் ஆகலை அப்படின்னு, ஆனால் அவங்கள எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு உன் மனம் நினைக்கிற அளவில்லாத அந்த எண்ணத்தை நான் அறிவேன். நீ நிறைய நல்லது செஞ்சிருக்கிற, நல்லது நினைக்கிற, நல்ல வழியில தான் போய்கிட்டு இருக்க. ஆனால் உனக்கு ஆகாதவங்க, எதிரிங்க பொறாமப்படுவாங்க, முக்கியமாக உன்னை அழ வைப்பாங்க, தடைக்கற்களாக இருக்கிறாங்க அப்படின்னு இருக்கிறீங்க. கலங்காத, உன் சாயப்பா என்னைக்கும் உனக்கு துணையாக இருப்பேன். அவங்களுடைய ஆட்டத்தை எல்லாம் எப்படி அடக்கணும்னு நான் பார்த்துக்கிறேன். நீ உன்னுடைய நேர்மறையான எண்ணத்தை வந்து விட்டுட்டு நேர் வழியில செய்யுங்க. பாசிட்டிவ் திங்கிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நல்லது நடக்கணும்னு நீ நிச்சயமாக நம்பணும். வாழ்க்கையில் வேகமாக முன்னேற முடியல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. பின்வாங்காம, அதாவது முன் வச்ச காலை பின் வைக்காம போய்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னு சந்தோஷப்படுங்க. அந்த பின் வைக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் சிறு கடுகளவு கூட உங்களுக்கு வந்துடவே கூடாது. பிறர் ரசிக்க வாழ்றதை விட உன்னுடைய மனம் உன்னை ரசிக்க வாழ்றது தான் மகிழ்ச்சியை தரும்.
சோதனைகள் எல்லாம் வலிமை சேர்க்கும், தோல்விகளோ அடக்கத்தை போதிக்கும், முயற்சிகள் ஊக்கத்தை அளிக்கும். சோதனைகளை கடந்து தோல்விகளை சகிச்சு முயற்சிகளை நம்ம தொடர்ந்தோம் அப்படின்னா வெற்றியினுடைய சந்தோஷம் நிச்சயமா நம்மளுக்கு கிடைக்கும். தனிமைகள் கிடைக்கிறது உன்னை பத்தி தெரிஞ்சு கொள்றதுக்கு தான். தவறுகள் நடக்கிறதெல்லாம் உன்னை நீயே திருத்திக் கொள்றதுக்கு தான். முயற்சிகள் எடுக்கிறதோ உன்னை நீயே முன்னேற்றிக் கொள்றதுக்கு தான். சாதனைகள் புரிய விரும்பினவனுக்கு தடைகள் கூட படிக்கட்டுகளாக மாறும். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் தன்னம்பிக்கையுடையதாக இருக்கணும். இனி உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் துவ துவங்கும். வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் சாயப்பா இருக்கிறேன், சாயப்பா என் கூட துணையா இருக்கிறாரு, பக்கபலமா என் அப்பா இருக்கிறாரு அப்படின்னு ஒரு தைரியத்தோட நீ கிளம்பணும். அதை விட்டுட்டு என் கூட யாரும் இல்லையே, என்னால் முடியலை, என்னால் முடியலை, ஏன் எனக்கு இவ்வளோ சோதனை, கடந்த காலத்தில் இப்படி ஏன் நடந்தது எனக்கு, ஏன் இப்படி அவங்க அழுக வச்சாங்க, அவங்க மட்டும் இப்படி நல்லா இருக்கிறாங்களே, அந்த எண்ணத்தை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிடணும். என் அப்பா எனக்கு இருக்க பயமேன் அப்படின்னு உரக்க சொல்லி பாருங்க. சாயப்பா சாயப்பா அப்படின்னு உங்களுக்கு எப்போலாம் வலி உண்டாகுதோ அப்ப என்னை தாராளமா நீ கூப்பிடலாம். எப்பயுமே உன் பக்கத்துல கருவிழியா இருந்து உன் அப்பாவா, உன் அம்மாவா, உன் தங்கச்சியா, உன் தம்பியா, உன் அண்ணனா, என்னவா நீங்க நினைக்கிறீங்களோ அதுக்கு இருந்து நான் தோள் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். அதை எப்போ நீங்க உணர்றீங்களோ உனக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் தூர போயிடும். சந்தோஷம் உன் வாழ்க்கையில நிலைக்கும். அப்போதான் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நீ முன்னேறவும் முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குனதுக்கு அப்புறம் நடுங்காதீங்க, இடையில தொடங்கிட தூங்கிடாதீங்க. உன் கூட நான் இருந்துகிட்டே தான் இருக்கேன், பக்கபலமா இருப்பேன். நீ தொட்டது எல்லாம் ஜெயிக்கும். அதுக்கு சாயப்பா ஆகிய நான் பொறுப்பு. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.